எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், என்ன இது எவ்வளோ ஒரு நல்ல வீடியோ, ஏன் இது வந்து ஷேர் பண்ணலை, இல்லைன்னா டொனேஷனுங்கிற ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு பிடிக்கலையோ, அதனால் வீடியோ ப்ரொமோஷன் ஆகலையோ, அப்படியெல்லாம் எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோ. பிரியா வினோத் அக்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பையன் பர்த்டேக்கு வந்து கிராசரி வந்து டொனேஷன் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் நாங்கள் வாங்க போயிட்டுருக்குறோம். ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு பொருள் வந்து நாங்கள் வாங்கினோம். அந்த வீடியோஸ் தான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து பொருட்கள் எப்போவுமே கலெக்ட் பண்ணுவோம். மளிகை ஜாமான் பொறுத்தவரை கிராசரி, அதுக்கு அடுத்தது அரிசி எல்லாமே நாங்கள் வாங்குறதா இருந்தால் ரெட் ஹில்ஸ்க்கு தான் நாங்கள் போய் வந்து வாங்குவோம். இப்போ அந்த கடையில் தான் வந்து நின்றுட்டுருக்கோம். ஒரு பார்க்க முடியாத ஒரு அசிங்கமான வீடியோ இருந்தால் அந்த வீடியோஸோடைய வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது. தேவையில்லாத ஒரு கண்டென்ட் நம்ம வீடியோ பார்க்குற யாருக்காவது அது கெடுதலாக இருக்குன்னா அந்த வீடியோவும் அதே மாதிரி மில்லியன் போகுது. ஆனால் இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது என் வீடியோஸ் வந்து வியூஸ் கம்மியாக போகுதுன்னு எங்களுக்கு தெரில. ஆனால் இந்த வியூஸை எங்களுக்கு கொடுக்குறவர் வந்து ஏசப்பா, ஏசப்பாவால் கொடுக்க முடியும். அவ்வளோதான் நான் நினைப்பேன், அப்படி தான் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஹோப் இருக்கும்ல, நம்ம கையை மீறி ஒரு விஷயம் இருக்குன்னா நம்ம நம்ம வந்து கடவுளை தான் நம்ம நம்பி நம்பி ஆகணும். அது மாதிரி நான் என்னுடைய ஏசப்பாவை தான் நான் வந்து நம்புகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி எல்லாம் வாங்கிட்டு மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாதாவரம் அங்கே வந்து நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வந்து ஒரு கடையில் தான் வந்து பொருள் வாங்கலான்னு வந்து போயிட்டுருக்கோம். சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா சுத்தம் யாவும் நீக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா சுத்தம் யாவும் நீக்குமே. பாவி நீச பாவி நானையாம் தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோம். பாவி நீச பாவி நானையாம் தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோம். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜோலி தீடும் சுத்த ஜோதியே அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ.
இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கிறேன். அதனால நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் இப்போ வந்து ஒரு கடையில் வந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா. நான் அந்த கடையில் வந்து எப்போவுமே மளிகை ஜாமான் வந்து வாங்குவோம். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் சாமுக்கு வந்து அந்த கடைக்கார அண்ணாச்சி வந்து தெரியும். இதை நான் வந்து பெருமைக்காக எதுவும் வந்து நான் சொல்லலை. அவர் நாங்கள் நிற்கும் போது அவர் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். உங்களுடைய வீட்டுக்காரர் எனக்கு எவ்வளோ பெரிய உதவிகள் செஞ்சுருக்காரு தெரியுமா அப்படின்னு சொன்னார். அதாவது ஏசப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏசப்பாவை அப்போல்லாம் சாமுக்கு வந்து தெரியவே தெரியாது. சாம் வந்து ரட்சிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ஞானஸ்நானம் எடுத்து நாங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டோம். சாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு வயசில் அந்த கடைக்காரருக்கு வந்து மிகப்பெரிய உதவி வந்து செஞ்சாரா. அவர் மூணு வாட்டி தற்கொலை முயற்சி பண்ணாராம். அவ்வளோ பெரிய கடன் பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டார் போல். அப்போ வந்து அவர் சொன்னார், நான் உயிரோடு இருக்குனா இருக்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் வீட்டுக்காரர் தாம்மா காரணம், எனக்கு அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு, அது எனக்கு தான் தெரியும், அதனால என்னால் முடிஞ்ச உதவி நான் வந்து உங்களுக்கு நான் செய்வேன் அப்படின்ட்டு சொன்னார். மல்லிகை ஜாமான் வந்து என் கடையில் வந்து வாங்குங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டுக்கு வந்து தருவேன்னு சொன்னார். அது கேட்கும்போது அவ அவர் சொல்லும் போதே அழுதார். அப்போ நான் சாம் பார்க்கும்போது அவரு கண்களும் கலங்கி தான் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அது ஒரு ஸ்டோரி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட் கனெக்ஷன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு லைட் லேம்ப் வச்சு தான் யூஸ் பண்ணணும். அப்போ வந்து சாம் வந்து சாம்க்கு வந்து அவங்க எங்களுடைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டு பிஸ்னஸ் வந்து அப்போ கொடுத்துருந்தாங்க போல். ஐம்பதாயிரரூபா கிட்ட அந்த சோலார் லைட் என்னமோ கொடுத்துருந்தாங்க போல். அப்போ வந்து அந்த கடையில் வச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த கடையெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. எரிஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா அங்கேருந்த சோலார் லைட்டு எல்லாமே நெருப்பில் வந்து மண்ணோடு மண்ணாக போயிடுச்சு போல். அந்த வயசில் வந்து சாம்க்கு வந்து சின்ன வயசு தான், எனக்கு தெரியல பதினேழு பதினெட்டு வயசுலலாம் நம்ம வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா நான்லாம் அவ்வளோ விவரமாலாம் இருந்தது கிடையாது. அவர் வந்து அந்த சின்ன வயசில் வந்து சாம் வந்து பண்ண அந்த ஹெல்ப்பை அவர் சொல்கிறார், நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே உங்கள் வீட்டுக்காரர் தாம்மா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப அந்த மூமெண்ட்டில் ரொம்ப அழ வந்துச்சு. உண்மையை சொல்ல போனாலே அப்போதான் நான் நினச்சிக்கிட்டேன், பக்தி உள்ளவனே தனக்காக தெரிந்து கொள்வாரா ஏசப்பா, அது மாதிரி சாமை வந்து ஏசப்பா தெரிஞ்சுக்கிட்டாருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்படி ஒரு ஸ்டோரி. சரி, நான் சொல்லி முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம டொனேஷன் இதுக்கு வரலாம். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, டொனேஷன் வந்து கொடுக்க சொல்கிறவங்க இந்த பொருள் தான் வாங்கி கொடுக்கணும், இந்த பொருள் கொடுங்கன்னு யாருமே எங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. அக்காங்க எங்களை நம்பி விட்டுடுவாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க குளோரி சாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோக்குள்ள எங்களை நம்புவாங்க. அது வந்து பெரிய ஒரு கிருபை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க நம்மளை வந்து நம்ப மாட்டாங்க, ஓகேவா? நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லும்போது, ஆனால் நம்மளை நம்பி டொனேஷன் வந்து கொடுக்கும்போது காசு கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்படி செய்யணுமோ எப்படி வாங்கி கொடுக்கணுமோ இத்தனை குடும்பத்துக்குன்னு அழகாக சொல்லிடுவாங்க. நாங்கள் அதை பார்த்து நாங்கள் வாங்கி கொடுப்போம். அதுக்கு வந்து அக்காங்க அக்கா இப்போ பிரியா வினோத் அக்காவுக்கும் நாங்கள் ரொம்ப thank you சொல்கிறோம். சாய் விக்னேஷ் தம்பிக்கு வந்து ஹாப்பி ஹாப்பி பர்த்டே வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். மார்ச் இருபதாம் தேதி நம்ம வந்து டொனேஷன் கொடுத்தோம். ஏன்னா அன்றைக்கி தான் தம்பிக்கு வந்து பர்த்டே. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வயசு ஆகுது அவனுக்கு. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தாலும் பிள்ளைங்க வளர்ந்த பிறகு பார்ப்பாங்க. இது மாதிரி நிறைய பேர் தங்களுடைய பிள்ளைங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லும்போது அம்மாங்க வந்து நீங்கள் இது மாதிரி டொனேஷன் பேரண்ட்ஸ் வந்து சாரி பேரண்ட்ஸ் வந்து டொனேஷன் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த புண்ணியத்தை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க. அதுதான் உண்மை. இது வந்து ஒரு அந்த வார்த்தைக்கு ஈடே கிடையாது. தான் மட்டும் பர்த்டே செலப்ரேஷன் கொண்டாடிட்டு நம்ம ஃபேமிலியோடு கொண்டாடிட்டு நம்ம கேக் வெட்டோம் நம்ம பிரியாணி சாப்பிட்டோம்னு இல்லாமல் அதில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுத்து உதவுற அந்த குணத்துக்கெல்லாம் ஏசப்பா உங்களை பல மடங்கு நூறு மடங்கு ஆசீர்வதிக்கணுன்ட்டு நாங்கள் வந்து ஜெபம் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் போயிருக்கிறோம். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட ஷாப்பிங் பண்ணோம். எனக்கு கரெக்டாக ஞாபகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் ஷாப்பிங் பண்ணோம். நிறைய வீடியோஸ் வந்து எங்களால் கவர் பண்ண முடியல. ஏன்னா மெமரி வந்து ஃபுல்லாகிடுச்சு மொபைலில். அதனால் நிறைய வீடியோஸ் வந்து கரப்ட் ஆகிடுச்சு. அப்பப்போ எடுத்த கிளிப்பிங் மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் விற்கிறாங்க.
இது வந்து
வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
இன்னொரு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இன்னைக்கு பிறந்தநாள் கன்று நம்ம பிரியாக்காவோட பாப்பாக்காக பையனுக்காக வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அவங்க வந்து பலுகி பெருக செய்யுங்க. இந்த நாளை அவங்க ஆசீர்வாதமாக கொடுங்க. நீங்கள் தான் இந்த நாளை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
ம்
அதே போல் பத்து பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களோட பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. இப்போ அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஜபத்தோட சொல்லிட்டேன், ஒன்று இங்கே இருக்கிற ஒருத்தன் கொடுக்க போகிறோம்.
ஆமாம், வாய் திறந்து கேட்டாங்க.
ஓகேவா? நான் வந்து இது உண்மையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மரம் வெட்டுறவங்க பக்கத்தில் மரம் வெட்ட வந்திருக்கவங்க, அந்த ஃபேமிலியில ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவங்க யதார்த்தமாக நாங்கள் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க ஃபேமிலியை பற்றி சொன்னாங்க. உண்மையாக சொல்கிறேன், ஏன்னா அவங்க அந்த வீடியோ பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவ்வளோதான். திடீர்னு இப்போ நான் பேசும்போது அப்புறமா அவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க வருத்தப்படக்கூடாது. அதனால வந்து சில விஷயங்கள்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓகேவா? அந்த பத்து ஃபேமிலியில ஏன் அவங்க கொடுக்குறேன்னா அவங்களும் கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி. ஓகேவா? அதனால அவங்களுக்கு கொடுக்க போறேன்.
ஏழு பேர் இருக்காங்க அவங்க வீட்டில்.
ஆமா, அவங்க வீட்டுல ஏழு பேர் இருக்காங்களா? சரிங்களா? நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு யூஸ் ஆகுமா? அது நல்லது இல்ல? ஓகேவா? இந்த புண்ணியம் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரியாக்காவை போய் சேரட்டும். அவங்க ஃபேமிலி போய் பிரியாக்காவும் அண்ணாக்காவும் அவங்க ஃபேமிலி போய் சேரட்டும்.
அண்ணா.
ஓகே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த பாருங்க, ரெடியா வந்துட்டேன். அஞ்சு கிலோ அரிசி மொத்தம் நம்ம பத்து பேர் இருக்கிறதுனால ஐம்பது கிலோ அரிசி வாங்கி வந்தாச்சு.
ம் ம்
அதில் அஞ்சு கிலோ அரிசியை வந்து போட்டு இவங்களுக்கு கொடுத்துடலாம். மிச்ச ஃபேமிலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டு அது சாயந்தரம் தான் போகணும். ஈவினிங் தான் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வருவாங்க.
இல்லை இல்லை, பேக்கிங்கே எங்களுக்கு நேரம் ஆகிடுங்க, ஈவினிங் ஆகிடும்.
எப்பவுமே நைட்டில் உட்காந்து பண்ணுவோம்ல, அது இப்போ பண்ணலை நான்.
ம்
ஏன்னா நான் சொல்லிட்டேன் குளோரி கிட்ட பண்ணணுமா அப்படின்னு.
இப்போவுமே மணி பன்னெண்டு அஞ்சு.
பண்ணிடலாம்.
ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நாளாக ஷாப்பிங் பண்ணியிருக்கோமாங்க, பொருள் தேடி தேடி தேடி.
அதை பத்து ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலி எங்களுதுங்க.
ஆமாம்,
அதனால மிச்சம் ஒன்றுங்க போயிடுச்சுன்னா மிச்சம் எட்டு தான். அதனால பண்ணிடலாம். மூட்டை கட்டுறது தான் பெரிய தலைவலி, மிச்சப்படி வேற எதுவும் இல்லை.
ஏன்னா காய்கறி எல்லாம் பிடிச்சி வெயிட் பண்ணோம். அஞ்சு கிலோ பண்ணியாச்சு.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இதில் என்னென்ன இருக்குன்ட்டு இப்போ நான் உங்களுக்கு நல்லா கிளியராக சொல்கிறேன் பாருங்க. உருளைக்கிழங்கு, பூண்டு, வெங்காயம், டீத்தூள், புளி, பெருங்காயத்தூள், சுகர், சாம்பார் மிளகா, அதான் சாம்பார் பொடி, எண்ணெய், மிளகுத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அஞ்சு கிலோ அரிசி, அப்புறமா மீல் மேக்கர் ஒன்று, எண்ணெய் ஒன்று. இது எல்லாமே சேர்த்து ஆயிரரூபா. அரை கிலோ உருளைக்கிழங்கு, எட்நூறு கிராம் வெங்காயம், முந்நூறு கிராம் பூண்டு, அரை கிலோ புளி. புளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி புளி புளி தான் இது, அதனால தான் விலை அதிகம்.
அரிசி முந்நூறு ரூபாய் தான் இருக்கு.
ஆ அரிசி முந்நூறுரூபா, அஞ்சு கிலோ அரிசி முந்நூறுரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா வீர சிவாஜி அரிசி, ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போயுமே டொனேஷனுக்கு நம்ம வந்து அதான் வாங்கி கொடுக்குறோம். ரெடி பண்ணிட்டோம், அவ்வளோதான். நாங்கள் இதை எடுத்துகிட்டு நாங்கள் ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போவோம் உங்கள் வீட்டுக்கு. இப்போ இந்த நாலையும் ஃபஸ்ட்டு கொண்டு போகிறோம் நாங்கள். இந்த நாலையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் திரும்ப வருவோம். சேம காட்டுற பாருங்க. ஹாய், ஃபோர்த் கிட் மணி நாலு ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு காலையில் வேலை ஆரம்பித்தோம். ஆனால் பன்னெண்டு மணிலேருந்து தான் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தோம். நாலு மணி ஆயிடுச்சு.
ஒரே ஒரு நல்ல விஷயம் தெரியுமா, வழக்கமாக நைட்லாம் உட்காந்துட்டு பண்ணுவோம்.
ம் ம்
அது எப்படி அடுத்த நாள் நைட் ஆகிடும்.
ஆமாம்,
இன்னைக்கு நான் பன்னெண்டு மணி தான் ஆரம்பிச்சோம். ஆனாலும் இன்னைக்கு பாதி வேலை கிட்டத்தட்ட பாதி வேலை முடிஞ்சிச்சே நினைக்கிறேன்.
கட கட கடன்னு போட்டோம்.
ஒரு ட்ரிப் மட்டும் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
ஒரு ட்ரிப் மட்டும் போயிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்கப்பா, ஃப்ரீ ஆயிடும்.
ம்
ஒரே ஒரு ட்ரிப் போயிட்டு தான் போதும், மீதிலாம் ஃப்ரீ ஆயிடும்.
ஃபஸ்ட் இடத்துக்கு கொடுத்தாச்சு. இனிமே நம்ம நெக்ஸ்ட்டு போகணும், மாத்தூர் போகணும். ம் ஆ அவ்வளோதான், நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
நாலு மணி ஆகுது கரெக்டா. ரெண்டு வீட்டுக்கு கொடுத்துட்டோம் நாங்க. அலெக்ஸ் நகர் போயிட்டு இருக்கோம். பாத்தீங்களா மெட்ரோ, மாதாவரம் மெட்ரோ. இந்த ஒரு மெட்ரோவால நம்மளுக்கு மெட்ரோலயும் டிக்கெட் அதிகம், போறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா இந்த மெட்ரோவால இங்க இருக்கிற ஜனங்களுடைய வாடகையை தான் ஏத்திட்டாங்க பயங்கரமா. ம் கேட்டா மெட்ரோ வருது, மெட்ரோ வந்தா அதுக்கு நாங்க என்ன பண்றது? நாங்க தான் அந்த அறிவாளிகள். மணி அஞ்சரை. இப்போ வந்து ஒரே ஒரு ஆள் வந்து தனியா துண்டா இருக்காங்க இது மாதிரி. அதனால அந்த ஒரு ஆளுக்கும் வந்து எடுத்துட்டு போக வந்திருக்கிறோம். என்னங்க ஓகே, தலை எப்படி சொல்லிடுறா பாருங்க சார். போயிட்டு வரோம்.
இங்கே ஒரு ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டொனேஷன் கொடுத்துட்டு கிளம்ப போகிறோம். குளோரி தான் போயிட்டுருக்கு முன்னாடி.
ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒரு மூணு வீடுக்கு கொடுக்க போகிறோம். அதான் அடுத்த மூட்டை ரெடி பண்ணிட்டு போயிட்டோம். மூணு மூட்டை இதோட ஃபைனலாப்பா. மணி எத்தனை? மணி எட்டரை. இப்போ கிளம்புனாதான் ஒரு ஒரு வீடு முடிச்சுட்டு வர முடியும்.
கடைசி மூட்டை இதோட முடிஞ்சிச்சு.
முருங்கை மரத்தை எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள். நிற்கலாமா இல்லை பின்னாடி வச்சுக்கவா? பத்து நாற்பத்தஞ்சு ஆகுது. இன்னும் ஒருத்தவங்களுக்கு மட்டும் கிட்டு கொடுக்கணும். மணி வந்து பதினொன்று ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கிட்டு கொடுக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ அரிசியாக கொஞ்சம் வெங்காயமாக இருக்குது. இது கடைசியாக வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. ஏன்னா நான் ஐம்பது கிலோ மூட்டைன்னு சொன்னேன்ல, அது ரெண்டு ஐம்பது வந்து பார்த்தீங்கன்னா வராது கரெக்டாக. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோ கிடையாது இப்போலாம். இப்போ வந்து இருபத்தாறு கிலோ. அதனால ஒரு கிலோ ஒரு கிலோ மிச்சமாகல. அந்த ஒரு கிலோ ஒரு கிலோ வச்சு ரெண்டு கிலோ ரவுண்ட் பண்ணி கொஞ்சம் வெங்காயம் வச்சுருந்தோம். அதை போட்டு இது ஒருத்தங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஆ வசனம் பாருங்க இன்னைக்கு. இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனா இருக்கிறாய். கலாத்தியர் நாலு ஏழு. நாளைக்கு இருபத்தி ஒன்று. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள். நான் நல்லா ஹாப்பியா இருந்துச்சு. ஃபர்ஸ்டே கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா செம்மையா போச்சு எங்களுக்கு.
மிச்ச இடத்துல அந்த வார்த்தைகள் அப்படி சரிங்களா?
ம் அந்த கை பிடிச்சிட்டு ஒரு இடத்துல எல்லாம் தாய்ங்க சொன்னாங்க. அதெல்லாம் அதுதான் நான் அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப வெக்கப்படுறாங்க, தமிழ் தெரிஞ்சவங்க அதை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, காட்டக்கூடாதுன்ட்டு. ஸ்ரீலங்காலெல்லாம் ஃபுல்லா பேசுறாங்க, காட்டுறாங்கன்ட்டு எங்க அக்கா சொல்லியிருந்தாங்க.
இல்லை, இப்போ நானே நாங்களும் வீடியோ போடுறவங்க தான். எங்களுக்கு யாருன்னா கொடுத்தாங்கன்னா நான் வந்து அவ்வளோ சந்தோஷமா வந்து கேமராவில் வரும்.
ம் ம் ம்
இப்போ எப்படி சொல்றது, நானும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறோம் இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாதவங்களாம் கிடையாது. இவ்வளோ ஒரு நல்ல ஒரு வேலை செய்கிறோம், பிழைக்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம்.
ம்
ஆனாலும் நம்மளுக்கு வந்து இது நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போது நம்ம இறங்கி வந்து அது சந்தோஷமா சொல்கிறோம்.
எது பத்தலை.
அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வீடியோ கேட்குறோம். நான் அது கூட கேட்கல. இவங்களெல்லாம் இவங்க எனக்கு தெரியும் இவங்க வந்து வெக்கப்படுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியும்.
ம் இதோ ம் இப்படி பேசுகிறோம்ல, இது மாதிரி தான் பேசியிருப்போம்.
வேணாம் தான் சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ நான் அது மாதிரி பேசும்போதே அதை வந்து அவங்க நினச்சிட்டாங்க வீடியோ எடுக்கிறோன்னு நினச்சிட்டாங்க. இது ஃப்ரண்ட் கேமரா, அவங்க அந்த பக்கம் நிக்கிறாங்க போல. நான் அது கூட கவனிக்கவே இல்லை. நான் கூட அப்ப கூட சொன்னேன், இந்த பக்கம் வராதம்மா, கொஞ்சம் தள்ளியே இருன்னு வேற சொன்னேன்.
தள்ளி போங்கம்மா சொல்லிட்டோம் நாங்கள்.
இது புரிஞ்சுக்க மாட்டாங்க சில பேர் சில பேர். அப்போ இப்போ எனக்கு கடைக்கார அண்ணாச்சி ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னார், அது நான் இந்த வீடியோல சொல்லலை, அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன்.
ம் thank you thank you தேங்க்யூக்கா, தேங்க்யூண்ணா.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?